G K brothers நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க. இந்த வாரம் வந்து விலை விவரங்கள் எப்படி போகுது பார்க்கலாங்க.
ஸோ இன்றைக்கி வந்து விலை விவரங்களும் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து சந்தையில் தாங்க இப்போ போயிட்டுருக்கோம்.
இன்றைக்கி டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினொன்று. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மாடு வந்த வண்டிக்கு தாங்க. ஃபுல்லாக வந்து வியாபாரம் எப்படி இருக்குன்ட்டு வத்தக்கறவை, சென மாடு, குட்டிங்க எல்லாமே பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This could be us. So back to what I was saying. Could, could, could be us.
Ji, இந்த மாடு விலை எப்படி ஜி சொல்கிறீங்க?
எழுபத்தஞ்சு ரூபா சார்.
எழுபத்தஞ்சுங்களா? இப்போ எத்தனை மாதம் சனியாக இருக்குங்க? இன்னொரு பத்து நாள் கன்று போட்டுக்கோ. பால் ஆவரேஜாக எவ்வளோண்ணா வரும் அது?
அது ஒரு பதிமூணு லிட்டர் வரும். தலை தலைச்சம்
பதிமூணு தலசங்கனுக்கு அடுத்த கண்ணுக்கு சேர்ந்து வருங்களா?
சேர்ந்து.
இது என்ன ஜாதியில்ண்ணா இருக்குது அப்போ?
அது சிவப்பு இல்லை.
சிவப்பள்ளி இல்லைங்களா? என்ன விலைன்னா ஃபைனலாக நீங்கள் தரலாம்? என்ன விலைன்னா ஃபைனலாக தரலாம்?
ஒரு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு இருந்தால் கொடுக்கும்.
அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு. இது மாதிரி வாரத்துக்கு எத்தனை மாடுண்ணா வாங்குவீங்க?
வாரத்துக்கு ஆறு ஏழு மாடு.
ஆறு ஏழு மாடு. எந்த ஊர்ண்ணா நமக்கு?
காரியமங்கலம்.
காரிமங்கலங்களா? உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கிடைக்குங்களா?
ஆ கண்டிப்பாக.
நம்பர் அப்படியே சொல்லுங்கண்ணா.
Nine zero nine five two eight double two seven eight
Nine zero nine five two eight double two seven eight. என்ன ரேட்லேருந்து நம்மக்கிட்ட கிடைக்கும் மாடு?
எல்லா வேலையிலும் கிடைக்குது.
எல்லா விலையிலையும் கம்மி ரேட்லேருந்து என்ன எவ்வளோ ரேட்டில் ஸ்டார்ட் ஆகுங்க?
கம்மி ரேட்டுனா ஹை ரேட்.
மாடை பொறுத்துங்களா? அப்படி ஒரு நாற்பது ஐம்பது அந்த மாதிரி கிடைக்குங்களா?
மாடு பொறுத்து மாடு எப்படி முப்பது ரூபா ரேஞ்சு. சின்ன மாடுன்னா முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு.
முப்பது ரூபாய் ம்
பெரிய வெயிட்டில் ஒன்று பத்து ஒன்று இருபது அது வரும்.
அந்த மாதிரி கிடைக்கும்.
ஒன்று பத்து ஒன்று இருபது லாஸ்ட் ஆகும். அதுக்கு மேலே
ஒன்று பத்து ஒன்று இருபது. என்னென்ன ஜாதியில் இருக்கும் நம்மக்கிட்ட?
எல்லா ஜாதியும் எப்பவுமே வந்துடும்.
எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். இப்போ எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இங்கே சந்தைக்கு?
இப்போ ரெண்டு மூணு கொண்டு வந்து ஒன்று கொடுத்துட்டேன்.
ரெண்டு தான். ஒன்று கொடுத்துட்டிங்களா? வியாபாரம் எப்படி நான் போயிட்டுருக்கு?
வியாபாரம் ஒன்றும் சரியில்லை. கொஞ்சம் லாக் ஆகுது.
கொஞ்சம் எலெக்ஷன் டைம் அந்த அமௌண்ட் வேறு ஐம்பதாயிரம் எட்டுன்னு வந்தால் பிடிச்சி அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குங்களா?
எலெக்ஷன் டைம் வேறு. தான்
எலெக்ஷன் முடிஞ்ச ஒரு அளவுக்கு இருக்குங்களா வியாபாரம்?
ஓரளவுக்கு கொஞ்சம் வெயிலுன்றத வந்து எலெக்ஷன் இதனால தான் கொஞ்சம் வியாபாரம் இதாக இல்லைன்னா மாடு வருங்க.
இல்லை இப்போ இந்த வெயில் ஓவராக இருக்குங்களா? அதனால எலெக்ஷன்றனால தான் கொஞ்சம். ம் இப்போ லோக்கலில் வெளியே வியாபாரம் ஆகுதுங்களா, இல்லை வெளியில் வரனால தான் வியாபாரம் ஆகுதுங்களா?
இல்லை வெளியில் வரவங்க தான் வியாபாரம். லோக்கல் இல்லை, மழை இல்லாதனால லோக்கலில் யாரும் மாடு வாங்க வெளியே.
வெளியில் வர ஆ இந்த மாடு என்னென்ன விலை சொல்கிறீங்க? இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
இது எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
இந்த hf matu எண்பத்தஞ்சுங்களா? இப்போ எத்தனாவது கண்ணை போட்டால் தலசங்களா? தலசங்க. சேனை எத்தனை மாதம் ஆகுது?
எட்டு மாதம்.
எட்டு மாதம் ஆகுதுங்களா? பல்லு எப்படிண்ணா இருக்குது?
ரெண்டு.
ரெண்டு பல்லுங்களா?
இப்போ என்னப்பா ரேட்டு வரும் மாடு?
இது ஐம்பத்தஞ்சு கேட்குது.
ஐம்பத்தஞ்சு கேட்டாங்களா?
கேட்டால் கொடுக்கல.
நீங்கள் என்ன ரேட் வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
அறுபத்தஞ்சு தான்.
அறுபத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலாம்.
ஐயா
செனை எப்படிண்ணா இருக்கு?
ஏன்னா இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
இன்னொரு மாதம் ஆகுங்களா?
ஏன்னா கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் அங்கே போயிட்டு இது பண்ணக்கூடாது.
ஆ,
ஒரு மாதம் ஆகிடும்.
தலசங்கண்ணுங்களா?
தலசு நாலு பல்
தலசங்க. ம்,
இன்னும் மடை வைக்கும். ஒரு ஒரு பக்கம் நல்லா ஃபுல் மடை அந்த மாதிரி.
கன்று போகிற டைம் பக்கம்தான். நீங்கள் வியாபாரிங்களா இல்லை வீட்டில் வளர்த்ததுங்களா?
வீட்டில் வீட்டில் வளர்த்து வளர்த்து
வீட்டில் வளர்த்ததுதாங்களா? நீங்கள் குட்டி வாங்கிட்டு போனீங்களா?
ஆமாம், குட்டி நம்ம வீட்டிலே பிறந்தது.
நம்ம வீட்டு வீட்டில் போகிறீங்களா?
மாடு வச்சிருந்தேன், அதில் பிறந்தது.
ஆ,
காம்பில் எல்லாம் கை வச்சு பாருங்க, நல்லா எந்த உதைக்காது.
இல்லை நம்ம வீடியோக்காக தான் வரோம், வாங்க. அந்த மாடு என்னென்ன விலை சொல்கிறீங்க?
எண்பத்தஞ்சாயிரம்.
எண்பத்தஞ்சுங்களா? இப்போ எத்தனை மாதம் சனியாக இருக்குது?
போகிறதுக்கு ஒரு வாரம் இருக்குது.
இன்னும் ஒரு வாரம் ஆகிடும். இப்போ எத்தனாவது கன்று அது போட்டால்?
மூணாவது
மூணாவது கன்றுங்களா? பாலில் எப்படிண்ணா வரும்?
இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும் ரெண்டு வேலையும் ரெண்டு வேலையும்.
இருபத்தஞ்சி லிட்ரு ரெண்டு நேரமாக. இந்த மாடு எப்படிங்க விலை வரும்?
இது ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் விலை சொல்கிறோம். ஐம்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுக்கும்.
ஐம்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துடலாம். இப்போ எந்த ஊர்ண்ணா நமக்கு?
நாற்றம்படி
நாற்றம் இல்லைங்களா? இந்த மாதிரி வாரத்துக்கு எத்தனை மாடு வாங்குவீங்க வியாபாரத்துக்கு?
வாரத்துக்கு வாங்குவோம் இருபது மாடு பதினஞ்சு மாடு.
கொஞ்சம் மாடை கூட
இருபது மாடு பதினஞ்சு மாடு.
ரொம்ப இல்லைன்னா
உங்களோட ஃபோன் நம்பர் கிடைக்குமாண்ணா?
ஃபோன் நம்பர் கொடுத்தா எப்படி?
உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்கிறீங்களா?
நம்பர் சொல்லு. தொண்ணூற்றி மூணு.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று எண்பத்தாறு ஐம்பத்தொம்போது தொண்ணூறு. சரி, எப்பவுமே வீட்டுக்கு மாடு ஸ்டாக் இருக்கும், வீட்டாண்ட இருக்கும். இப்போ இவங்க சந்தைக்கு ரெண்டு மாடு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ம் ஆமாம், மூணு கொண்டாச்சு, ஒன்று கொடுத்துருச்சு. ஆ எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
ஒன்று கொடுத்துட்டீங்களா? ஸோ பசு மாடு தேவைப்பட்டால் இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மாடு கிடைக்குங்க. சரி, என்ன ரேட்லேருந்து தானே நம்மக்கிட்ட கிடைக்கும் மாடு?
இப்போ ஐம்பதுலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் இருக்குது.
ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு ரூபா. ஜெர்சி, ஹெச்எப் அந்த மாதிரி எல்லாமே.
ஹெச்எப்னா தான் அந்த விலை, ஜெர்சினா அந்த விலை இல்லை.
ஜெர்சினா கொஞ்சம் கம்மியாக வரும்.
ஆமாம்.
மாடு பொறுத்து, தரத்தை பொறுத்துங்களா?
ம் ம்
என்ன ரேட்டு பேச சொன்னாங்க அது?
மாடு எங்கேயும் போகாது, நீ முடுக்கலனா கூட எங்கேயும் போகாது.
இப்போ இது என்ன ரேட்டு வரும் மாடு? இப்போ இது என்னப்பா ரேட்டு? நாற்பத்தஞ்சுங்களா? சனிங்களாம்மா? எத்தனை மாதம் ஆகுதுங்களா? இப்போ இந்த சலைங்கெல்லாம் என்ன ரேட்டு வருது?
சைஸு பொறுத்து
சைஸ் பொறுத்து மேக்ஸிமம் என்ன ரேட்டு வரும்?
நூறு எண்பது.
நூறு எண்பது.
இது என்ன யூடியூப்பில் போடுறோம்?
ஆமாம் ஆமாங்க. எந்த ஊர் ஐயா நமக்கு?
காரிமங்கலம்.
காரிமங்கலங்களா? காரிமங்கலம். இதெல்லாம் ஓனே நீங்களே ரெடி பண்ணுறீங்களா இல்லை எடப்பாடியிலேருந்து வருதுங்களா?
இல்லை, இதெல்லாம் எடப்பாடியில் வருது.
இப்போ எத்தனை சந்தைக்கு போவீங்க இந்த மாதிரி?
மூணு சந்தை
மூணு சந்தைக்கு போகிறீங்க. நம்மகிட்ட எல்லா மாட்டுக்கு தேவையானது எல்லாம் எல் எல்லாமே ரெடி பண்ணி கொடு.
எல்லாம் வேணாம். அப்படி இல்லைன்னா தெரிவித்து கொடுப்போம். அதாவது ஏதாவது இல்லைன்னா தெரிவித்து கொடுப்போம்.
உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கிடைக்குங்களா?
ம் எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு அறுபத்தஞ்சு
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா. எழுபத்தி மூணு முப்பத்தி ஒம்பது நாற்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு அறுபத்தஞ்சு. உங்களை கான்டாக்ட் பண்ணால் மாட்டுக்கு என்னென்ன கயிறு தேவையோ எல்லாமே கிடைக்கும்.
வேணுன்றது. அதாவது இது மேக்ஸிமம் இல்லாத பொருள் கேட்டிங்கன்னா ஒரு வாரம் இல்லை இருக்குது.
ஆ எல்லாம் மேக்ஸிமம் இருக்குது, எல்லாமே இருக்குது. மறுபடியும் இல்லை.
அதை மீறி ஏதாவது கேட்டால் கொடுப்போம்.
ம்
இது எந்த டிவியில் வரும்?
உங்கள் மாட்டு கயிறு வாங்கணுன்னா பாருங்கள், இந்த சந்தையிலே வாங்கிக்கலாங்க. கயிறு எவ்வளோ லென்த்து வேணாலும் பாருங்கள், ஃபுல்லாமே அந்த தொங்க விட்ருக்காங்க. இப்போ அந்த கயிறில் என்ன ரேட்டு போகிறோம்?
எஸ் இது அறுபது ரூபாய் ஆகுது.
அறுபது ரூபாங்களா ஒரு கயிறுங்களா? அது சங்கிலி என்னப்பா ரேட்டு?
முப்பது
முப்பது ரூபாங்களா? இது ஃபுல்லாமே நம்மளுதுங்களா?
இது சார் அந்த ஏற்கவர்லேருந்து அந்த பாரு அங்கே இருக்குது.
இதோ இதோடைய ஆ இதோடைங்களா?
பெருசுலேருந்து இது அது அப்படி அவராலே இல்லை சார், இந்த வாரம் ஆகாது.
பரவாயில்ல பரவாயில்லைங்களா வியாபாரம்? இந்த வாரம் ஆகாதுங்களா? போன வாரம் எப்படி இருந்துச்சுங்க?
போன வாரம் நல்ல வியாபாரம்.
போன வாரம் நல்ல வியாபாரம். இந்த மாதிரி எத்தனை சந்தைக்கு போவீங்க?
ஒரே சன் சார், நான் கால் இல்லை
ஓ கால் கால் கொஞ்சம் அப்புறம்.
முடிஞ்சிருச்சு. அதனால இந்த ஒரு சந்தை பார்த்து அதை பத்து அஞ்சு வாரம் தான்.
இப்போ நீங்களே ரெடி பண்ணுறீங்களா இல்லை
இல்லை சார், பாரு அவர் ஓனர்
ஓனர் நீங்கள் இங்கே வேலை செய்கிறீங்களா?
பாரு அனுப்புறாரு.
ஓ சரி சரி.
அவர்கிட்ட எடுத்து போட்டு ஏதோ அஞ்சு பத்து வந்தால்
உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தர்றாங்க?
எனக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துரு.
ஆ ஐநூறு ஒரு நாளைக்குங்களா இல்லை ஒரு சந்தைக்கு போனாங்களா?
சந்தை மட்டும் சார்.
இந்த சந்தைக்கு மட்டும்தான். நீங்கள் எந்த ஊருங்க?
மாதிரிப்பள்ளி
மாதியப்பள்ளிங்களா?
ஃபுல்லாமே கயிறு தான் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்ட கயிறு எல்லா கயிறுமே இங்கே இருக்குங்க. ஸோ நீங்கள் கிருஷ்ணகிரிக்கு நம்ம குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா, ம்
குந்தாரப்பள்ளி பேர் போன சேர்ந்து சார். குந்தாரப்பள்ளினா தமிழ்நாட்டில் பேர் போனது.
நீங்கள் மேக்ஸிமம் எந்த சந்தையில் இந்த மாதிரி கயிறு, அந்த ரேஸ் மாடு ஓடுறது சங்கிலி எல்லாமே இருக்குதுங்க இங்கே.
ஆ ನನ್ನ ಆಲ್ ಇಂಡಿಯಾ ವರದಿ ಅಲ್ಲಪ್ಪ, ಆಲ್ ಇಂಡಿಯಾ ವರದಿ.
ஃபுல்லாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட இங்கே வந்து எல்லாமே வாங்கிக்கலாங்க. கயிறு, வடை கயிறுலேருந்து நம்ம மரம் ஏறுற கயிறு, நம்ம அந்த லாரிக்கெல்லாம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே அந்த கயிறுங்க, எல்லா கயிறுமே இங்கே இருக்குங்க. இந்த நம்ம அந்த ரேஸுக்கு மாடு யூஸ் பண்ணும்போது அந்த சலங்கை மாதிரி கட்டு யூஸ் பண்ணுவாங்க பாரு, அதெல்லாமே இருக்குங்க இங்கே. இது என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க? இந்த மாடு என்ன ரேட் சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சுங்களா? எத்தனை லிட்டருண்ணா பால் இருக்குது?
நாலு லிட்டரு
நாலு லிட்டரு கறக்கும். ரெண்டு நேரங்களா இல்லை ஒரு நேரத்துக்குங்களா?
ஒரு நேரம்.
ஒரு நேரத்துக்கு. என்ன விலைன்னா இங்கே ஃபைனலாக தரலாம்?
முப்பத்த ரெண்டு ரெண்டாயிரம் கொடுத்துறேன்.
முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு. வீட்டு கறவைக்கு யூஸ் பண்ணலாங்களா இல்லை வெட்டு தானுங்களா?
ஆ
வீட்டு கறவைக்கு யூஸ் பண்ணலாமா இல்லை வெட்டு தானுங்களா?
வீட்டுக்கு யூஸ்
வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். நமக்கு எந்த ஊர்ண்ணா?
சரி.
ஒசூருங்களா? எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க சந்தைக்கு?
ரெண்டு
ரெண்டு தான். இன்னும் வியாபாரம் ஆகலைங்களா? வியாபாரம் எப்படிண்ணா போயிட்டுருக்கு?
கொஞ்சம் நேரம் ஆகும்.
நல்லா கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் வியாபாரம் ஆகிடுங்களா?
இருபத்தஞ்சு சொல்கிறேன்.
எல்லாம் வராது சாமி. பல்லு பாரு, நாலு பல்லு.
அது என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க? ஐம்பதாயிரங்களா? அதோட கண்ணுங்களா அது? பால் எப்படிண்ணா? ப பத்து லிட்டருங்களா?
ஜி, இது என்ன ரேட் சொல்கிறீங்க இந்த மாடு?
எது ப்ரோ? இந்த மாடு முப்பத்தி ரெண்டு சொல்கிறேன் ப்ரோ.
முப்பத்தி ரெண்டாயிரங்க. சென மாடுங்களா இல்லை கறவை மாடுங்களா?
இல்லை, கறவை மாடு.
கறவை மாடு. எத்தனை லிட்டர் பால் வருங்க?
பால் ஒரு பத்து லிட்டரு.
பத்து லிட்டர் பால் ரெண்டு நேரமும்.
ஆமாம், ரெண்டு
இப்போ பல்லெல்லாம் எப்படிங்க?
பல்லு கடை வந்து மாடு தான்.
கடைப்பட்டு மாடு தான். கறவைக்கு வீட்டுக்கு நல்லா இருக்குமா இல்லை வெட்டுக்கு தானா?
இல்லை இல்லை,
வீ வீட்டுக்கே க கறக்கலாம் பால் மாடு. என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுக்கலாம் நீங்கள்?
நாங்களா இருபத்தஞ்சி என்ன பையனா?
ம் இருபத்தஞ்சுனா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஏய் ஐயோ, மந்திரம் போட்டு போச்சுனாரா?